கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அப்போஸ்தலன் பவுல் ரோமருக்கு எழுதின நிரூபம் 13வது அதிகாரம் அதனுடைய 10வது வசனம் இப்படி சொல்லுகிறது: அன்பானது பிறருக்கு பொல்லாங்கு செய்யாது, அதனால் அன்பு நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலாய் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அன்பானது பிறருக்கு என்ன செய்யாது? துரோகம் செய்யாது, துரோகம் நினைக்காது என்று. அப்போ அன்பை பற்றுவது பிதாவு மனிதர்களோடு நம்மோடு வைத்திருந்த அந்த அளவற்ற அன்பு தான் இயேசுவை அவர் இந்த பூமியில அனுப்பினது. அப்போ என் ஆண்டவர் என்று சொன்னாலே அன்புக்கு அடையாளம்தான். அந்த ஒரு ஆண்டவரை ஆராதிக்கிறோம், அவருடைய அன்பிலே நிலை நிற்கிறோம் என்று நினைக்கிறவர்கள் கூட தன்னுடைய கூட இருக்கிறவர்களை, தன்னுடைய வீட்டில் உள்ளவர்களை, அல்லைன்னா தன்னுடைய கூட வேலை பார்க்கிறவர்களை, தன்னுடைய கூட படிக்கிறவர்களை சின்ன சின்ன தவறுகளுக்கு கூட அவர்களை காயப்படுத்தி அவர்களை புறந்தள்ளி விடுகிறதை நாம் காண்கிறதுண்டு. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அன்பு என்று சொல்லுகிறது ஒரு உண்மையான அன்பு இருதயத்தில் இருந்தால் மற்றுள்ளவர்கள் செய்கிற சின்ன சின்ன தவறுகளையும் மன்னிக்கிற அல்லன்னா அவர்களுக்காக மன்னித்து கொடுக்கிற ஒரு இருதயத்தையும் கூட பெற்றுக்கொள்ளுகிறார். அப்போது அந்த ஒரு அன்பு இருதயத்திலிருந்து வெளிப்படுகிறது, நாம் தேவனுடைய கட்டளைகளை நிறைவேற்றுகிறதாக இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவன் தேவனை நேசித்தால் அவன் அன்பாய் இருக்கிறான் என்று சொல்லுகிறார். அப்போ காண்கிற அதே மாதிரி வசனம் சொல்லுகிறது, காண்கிற ஒரு சகோதரனை நேசிக்க அல்லன அன்பு கூற முடியாதவன் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பாய் இருப்பான் என்று இயேசு சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகள், அதனால் நாம் நம்மோடு இருக்கிறவர்கள் அவர்கள் சில ஒருவேளை அவர்களுடைய அறியாமையினால வேணும்னு செய்ய மாட்டாங்க, தெரியாமல் அவங்களோட வாயிலிருந்து வருகிற வார்த்தைகளை அவர்கள் செய்து போகிற சில காரியங்களை அதை வேறு விதமாக எடுத்து அதை குற்றப்படுத்தி அவர்களுக்கு விரோதமாக பகைத்து கொள்ளுகிறது ஒருபோதும் அது கர்த்தருக்கு சித்தமான காரியமில்லை. கர்த்தர் அதை வெறுக்கிறார். அதனால் அன்பான தேவனுடைய பிள்ளை, நம்முடைய வீட்டில் உள்ளவர்கள், நம்முடைய வெளியே உள்ளவர்கள், நம்மோடு வேலை பார்க்கிறவர்கள், நம்முடைய சபையில் உள்ளவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுடைய சின்ன சின்ன தெற்றுகளை நாம் மன்னித்து அவர்களை ஏற்றுக்கொண்டால் பரலோகத்தில் இருக்கிற பிதா நம்முடைய தெற்றுகளை மன்னித்து நம்மை சேர்த்து கொள்ளுவார். அதனால் கர்த்தர் பிரிய அன்பாக இருக்கிறது போல நாமும் பிறரிடத்தில் அன்பாக இருப்போம். அப்படி இருக்கும்போது நாம் அவருடைய கற்பனைகளை நிவர்த்தி செய்கிறவர்களாக அல்லது அவருடைய நியாயப்பிரமாணங்களை நாம் நிவர்த்தி செய்கிறவர்களாக இருப்போம். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழி நடத்துகிற நல்ல தகப்பனே, ஆண்டவரே, நீர் அன்பாக இருக்கிறது போல நாங்களும் ஒருவரை ஒருவர் அன்பாக இருக்க ஆண்டவரே, எங்களுக்காக ஆண்டவரை எங்களை கண்ணீர் விட வைத்தவர்கள் ஆண்டவரே, எங்களுக்கு விரோதமாக பேசினவர்களோடு ஆண்டவரை நாங்கள் மன்னிக்கத்தக்கதான ஒரு இருதயத்தை ஆண்டவர் எங்களுக்கு தந்து நீர் வழி நடத்த வேண்டும் என ஜெபிக்கிறோம். நாங்கள் இந்த உலகத்திலே நாங்கள் ஓடும் பொழுது கர்த்தாவே அப்பா உம்முடைய ராஜ்யத்தில் வந்து சேரத்தக்கதா எங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு காரியங்களையும் ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே உம்மில் ஒப்படைத்து ஜெபித்து முன்னேற கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.